வணக்கம்.
விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பெரியார் அண்ணன் அவர்களை சந்திச்சது மிக சந்தோஷம். இப்போ சமீப காலத்தில் வந்து வந்து திசை திருப்புறாங்க, அவங்க தான் காரணம். கரூர் கோட்டை வந்து செந்தில் கோட்டை, அந்த கோட்டையில் வந்து விஜய் வந்து அவருடைய மெஜாரிட்டி காட்டுறது, அதனால தான் இந்த ஒரு சம்பவத்தை உருவாக்குனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பரப்புறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்துங்க.
இதில் வந்து முற்றிலும் வந்து ஒரு தவறான ஒரு கருத்து இது. விஜய் வந்து எல்லாம் இப்போ திருச்சியில் நடத்தினாரு, நாகப்பட்டினம் நடத்தினாரு, நாமக்கல் நடத்தினாரு, இது கரூர்ல வந்து நடத்துறாரு. இப்போ எல்லா இடத்துலையும் வராத அசமம் இங்கே வந்து இருக்கு. அதனால இது வந்து செந்தில் பாலாஜி தான் இது காரணம்ன்றாங்க. இப்போ செந்தில் பாலாஜியா வந்து இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாரு. இந்த கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணது யார்?
தவெக.
தமிழக வெற்றி கழகம் தான் இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாங்க. அப்புறம் இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றவங்க அவங்களுக்கு தான் இந்த கூட்டம் எவ்வளோ வந்திருக்கு, ஏது இருக்கு எல்லாம் தெரியும். குறிப்பா வந்து 12 மணிக்கு அறிவிச்ச ஒரு இடத்துல 7:30 மணிக்கு இவர் தான் வர்றாரு. இதனால என்னன்னா கட்சிக்காரங்க எல்லா மாவட்டத்திலும் தான் வராங்க. இப்போ பொதுவாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது அந்தந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க தான் அங்கங்கே இருக்கணும். அதுதான் எல்லா கட்சியிலும் உள்ள நடைமுறை. ஆனா இது மாற்றம் என்னன்னா, இதான் தலைவராக யாரையும் அவரை பார்க்கல இல்லை, அவரை வந்து ஒரு நடிகராக தானே இது வரைக்கும் பார்க்குறாங்க. அதனால எல்லா மாவட்டத்திலிருந்து அங்கே வந்திருக்காங்க. இது ஒன்று. அதுக்கும் பிறகு வந்து 12 மணி சொன்னது 7:30 மணி. இப்போ பொதுமக்களும் பார்க்குறவங்க நின்ட்டாங்க, காலேஜ் வர பசங்க நின்றுச்சு, ஸ்கூல் பசங்க நின்றுச்சு. இதில் வந்து என்னன்னா நான் நேரத்தை அதிகரிக்க அதிகரிக்க பொதுமக்கள் எல்லாமே நடிகர் விஜய் பார்க்கணுன்றதுக்காக வந்த கூட்டம் தான் அந்த கூட்டம். அதிலே வந்து டிவியில் எல்லாமே நம்ம தெளிவாக
பார்த்தா வந்து இப்போ இந்த சம்பவத்திலே வந்து பின்புறமாக வந்து விஜய் பின்னாடி இருந்து இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சதி வேலை வந்து விஜய் வந்து உருவாக்குறாங்க, பின்னாடி இருந்து இயக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விஜய் வந்து பின்னாடி ஏற்கிறாங்களா இல்லையான்றதோட அவர் தனித்துவமாக வந்தாலும் சரி, பின்னாடி யாரை ஏற்கனாலும் சரி, மக்களுக்கான ஒரு சேவைக்கு தான் வந்திருக்காரு. ஆகும்போது மக்கள் வந்து துன்புறுத்தும் போது, மக்களை இறந்த போது அவர் குறைஞ்சபட்சம் வந்து அவர் எங்கன்னா இப்போ திருச்சியில் தங்கியோ எங்கேயோ தங்கி மறுநாள் மக்களை பார்க்கணும். இன்னைக்கு கூட இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ் பார்த்தா பனையபுரத்துலேருந்து விஜய் கிளம்பிட்டாரு, உடனே ஒட்டுமொத்த ஊடகங்களும் லைவ் போட்டாங்க. எங்கடா போறான்னு பார்த்தா இப்போ கரூருக்கு தான் வர போறாருன்ட்டு எல்லாமே ஒட்டுமொத்த அரசுலேருந்து போலீஸ்லேருந்து எல்லாமே அலர்ட் ஆகிறாங்க. ஆனால் அவர் அடுத்த வீட்டுக்கு எங்கே போறாருன்னா பட்டினப்பாக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. அதனால இவரால் மக்களுக்கான ஒரு தலைவரும் கிடையாது, இவர் முதலமைச்சர் ஆகணுக்கு தகுதியும் கிடையாது இவருக்கு.
பட்டினப்பாக்கம் போகிற ஆள் வந்து கரூருக்கு வரக்கூடாதா? கரூரில் போய் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க.
அதுதான் சொல்றேன். உனக்கு முன்ன நம்பி வந்த மக்கள், உனக்காக வந்த மக்கள்.
இல்லை, நீங்கள் சொன்னதுலேருந்து இன்னொரு ஒரு கேள்வி வந்து, இதுக்கு முன்னாடி வந்து வந்து அரசியல் வரதுக்கு முன்னாடியே, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சைக்கிளில் போயிட்டு அவர் ஓட்டு போட்டார். அப்போ வராத ஃபேன்ஸு, அப்போ வராத கூட்டம் இப்படி எப்படி உருவாச்சு?
அதுதான் அது வந்து என்னன்னா, இவர் வரார் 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 வரான்ட்டு மக்களை வந்து இவர் பக்கம் திசை திருப்ப வைக்கிறது ஊடகங்கள் தான் முன்ன பண்ணுது.
கூட்டம் வர மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்.
பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது இல்லாமல் அந்த ஊடகங்கள் வந்து அதை வந்து பெருசாக இது காட்டுறாங்க. அவர் சென்னையிலேருந்து திருச்சிக்கு வர, திருச்சியிலேருந்து அங்கே வரப்போறாரு. நீ ஸ்பாட்டில் நடக்கிற அந்த பிரச்சார இடத்துல மட்டும் ஊடகங்கள் தான் இவ்வளோ வேலை கிடையாது.
இப்போ வந்து அவரு தான் வர முடியல, அவரால் வந்து பாதிப்பு உருவாச்சு, உயிருக்கு போச்சு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் ஆதவ் அர்ஜுனா, அவரு புஷி அனிதா, அவருலாம் வரக்கூடாதா?
அதான் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் போயிருக்கணும், பார்த்துருக்கணும், சந்திச்சிருக்கணும். ஆனால் தான் அது அவங்க ரசிகராக தான் இருக்கிறாங்க தவிர இன்னும் தலைமையாக உருவாகல, தலைவராக ஒன்றும் அவங்க உருவாகல. அதனால் மக்களை பற்றி அவங்க சிந்திக்கல, இறந்தவங்களையும் பார்த்து சிந்திக்கல.
அப்போ இதுலேருந்து
இதுக்கு அப்புறம் வந்து எப்படி அரசியல் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல.
என்ன தெரிய வருதுன்னா, அவங்க தொண்டர்களை வந்து அரசியல் படுத்துறதை தாண்டி அவர் ரெண்டாம் கட்ட தலைவர் வந்து அரசியல் படணும் அப்படின்னு.
தலைவரே இன்னும் தலைவராக உருவாகும் போது ரெண்டாம் கட்ட தலைவர் எப்படி உருவாயிடுவாங்க?
கரெக்டு கரெக்டு.
தலைவரே இன்னும் தலைவராக அவர் உருவாகல.
அந்த ஆளுமை பண்பு இல்லை.
ஆமாம், அவர் இன்னும் நடிகர். நம்ம அவர் போகிற கேமரா இருக்கு, எப்படி டைரக்டர் நடிக்க சொல்கிறாங்களோ அது போல் அவர் நடிச்சிட்டு இருக்காரு.
ம் ம்
அவர் நடிப்பு நல்லா இருக்குது.
என்னோட கருத்து இப்போ என்ன நான் சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி நடிக்கிறாரு ஒரு அவர் வந்து இயக்கன்ட்டு ஒரு டைரக்டர். அப்படின்னா இப்போ அரசியல வந்து இயக்கக்கூடிய டைரக்டர் யாரு?
இப்போ அரசியல் டைரக்டர் வந்து பிஜேபி இயக்குது.
பிஜேபி.
அப்படி இருந்தனால தான் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி வந்தது. இன்னைக்கு மதியம் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டில் வந்து 3 மணி நேரம் ஆலோசனை செஞ்சதாக வந்திருக்கு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இது போல் அவங்க இயக்கிறது வந்து அவர் வந்து இப்போ பிடிஎமே இருந்து செயல்படுறாரு. அவ்வளோதான் அவருக்கான நெருக்கடி.
இல்லை நாங்கள் ஆனால் அவர் விமர்சனம் வைக்கிறாரு, பிஜேபி மேலே விமர்சனம் வைக்கிறார், நான் தனிச்ச கூட்டணி வைக்க மாட்டேன்றாரு. அப்போ இயக்கக்கூடிய ஆளுங்க
2026 தேர்தல் தானே தெரியும் அவர் கூட்டணி வைக்கிறாரா தனிச்சு நிற்கிறாரான்னு.
அப்படின்னு அவர் ஒரு டார்கெட் சீமான் மாரி இவரும் ஒரு டீமா நான் தனிச்சு நிற்பேன்.
கட்டாயமாக பி டீம் தான் அவங்க எல்லாமே.
ஆனால் சீமான் போயிட்டு களத்தில் போய் நின்று வந்து சந்திக்கிறாரு, இவர் ஏன் சந்திக்கல?
இப்போ வந்து சீமானுக்கும் விஜய்க்கும் வேறுபாடு தான் நம்ம பார்க்கணும். சீமான் வந்து ஒரு டைரக்டாக இருந்து இந்த கட்சியை தொடங்கினாரு. அவர் ஏதோ அங்கே இங்கே கத்தி கிடக்கிறாரு.
ம்
ஆனால் விஜய் அப்படி இல்லை, இன்னும் நடிகராக இருந்து ஒரு தலைவராக வந்திருக்காரு. விஜய்க்கு இருக்கிற கட்டமைப்பு வேற, சீமானுக்கு இருக்கிற கட்டமைப்பு வேற.
ம்
சீமாவோட விஜய்க்கு நிறைய கட்டமைப்பு இருக்கு. மக்கள் கவரக்கூடிய ஒரு நடிகர் அவர், உச்சத்த நடிகர் அவர். அதனால சீமானை பார்க்க வர்றதோட விஜய் பார்க்கறது வர்றது பொதுமக்கள் அதிகமாக தான் ஒரு கூட்டம் வரும். அதனால அது கொஞ்சம் வேறுபாடு தான் நம்ம பார்க்கணும்.
இது என்னோட
விஜய் கூட போய் சீமானை ஒட்டி வச்சு பார்க்கக்கூடாது.
தனியாட்ட இது கருத்து. சீமானுக்கு ஆளுமை இருக்குதா, விஜய்க்கு ஆளுமை இருக்கா?
ஆளுமை யாருக்கு இருக்க முக்கியம் இல்லை, யார் வந்து மக்களோட அனுசரித்து போகிறாங்க தான் முக்கியம் தவிர ஆளுமை வந்து எல்லாருக்கும் ஆளுமை உண்டு.
கரெக்டான பாயிண்ட்.
ஒவ்வொரு துறையிலும் ஆளுமை உண்டு, ஒவ்வொரு தனிநபர்களும் ஆளுமை உண்டு. அந்த ஆளுமை வந்து அவங்க எங்கெங்கே காட்டணும் அதை தான் காட்டணும். சீமாவோட ஆளுமை எங்கே இருக்குதுன்னா விஜயலட்சுமி கிட்ட தான் இருக்கும் அவரோட ஆளுமையை காட்டுறது.
இல்லைன்னா பிரபாகரன் கிட்ட, மேதகு தலைவர் பிரபாகரன் வந்து ஆமகரி சாப்பிட்டேன், குதிரைக்கறி சாப்பிட்டேன் இப்படி சொல்றது அவர் ஆளுமை இருக்கு. அவர் ஆளுமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சீமானெல்லாம் ஒரு ஆளுமையான தலைவர் கிடையாது. அங்கேயும் வெளிநாட்டு வாழ்கிற தமிழர்கிட்ட வந்து காசு வாங்கிக்கின்னு
உங்களோட கருத்தை என்னன்னு சொல்லிட்டு நான் வந்து பகிர்ந்ததுக்கு உங்களோட கருத்தை வந்து தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். அதுவும் குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்தை வந்து நீங்கள் தெளிவான ஒரு பதிலை எனக்கு அளிச்சிங்க. அரசு எப்படி செயல்படுது, விஜய் எப்படி வந்து செயல்படுறாரு, இந்த பிரச்சனை எப்படி அணுகுனாரு, தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அவரோட கருத்தை எப்படி பதிவு பண்ண சொல்லிட்டு நீங்கள் சிறப்பாக வந்து உங்களோட பதிலை அளிச்சுட்டு ரொம்ப ரொம்ப நன்றினா. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி. ஓகே.